ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. சமூக விஷயங்கள் என்ற தலைப்பில் கீழ் அறமும் அன்பும் அரசாங்கமும் என்ற அத்தியாயம். அரசனே தர்மத்துக்கு காரண புருஷன், ராஜா தர்மஸ்ய காரணம் என்று ஒரு முதுமொழி இருக்கிறது. இதன் அர்த்தம் என்னவென்று பார்க்கலாம். முதலில் தர்மம் என்றால் என்ன? மனிதராக பிறந்த எல்லோருக்கும் பசி தாகம் இருக்கிறது. அவர்கள் வசிக்க ஓரிடம் வேண்டியிருக்கிறது. குளிர் வெயிலிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளவும் மானத்தை ரட்சித்து கொள்ளவும் ஆடை அணிய வேண்டியிருக்கிறது. இதற்கெல்லாம் மனிதன் வசதி செய்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு தொழிலை செய்தே இதற்கு வசதி செய்து கொள்கிறான். அத்தியாவசியமான சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதோடு ஒவ்வொரு மனிதனும் பிறர் விஷயமாக சில கடமைகளையும் நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. ஒவ்வொருவனும் ஏதோ ஒரு குடும்பத்தில் பிறப்பதால் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் பிற்பாடு கல் கல்யாணமானதும் மனைவி மக்களுக்கும் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டி இருக்கிறது. தன்னுடைய சமுதாயம், தேசம் இவற்றுக்கெல்லாம் மனிதன் ஆற்ற வேண்டிய கடமை இருக்கிறது. பலவிதத்தில் சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். பலவிதத்தில் வீடு, நாடு இவற்றுக்கான கடமைகளை செய்யலாம். ஆனால் மனதுக்கு தோன்றியபடியெல்லாம் இவற்றை செய்யாமல் எவருக்கும் தீங்கு விளைவிக்காத விதத்தில் அதீதமான காமமும் குரோதமும் கலக்காமல் செய்ய வேண்டும். தன்னையும் மேம்படுத்தி கொண்டு அனைவரையும் உயர்த்துகிற விதத்தில் தொழிலையும் கடமையையும் செய்ய முடியும். இவ்வாறு சம்பந்தப்பட்ட அனைவரது ஆத்ம அபிவிருத்திக்கும் அனுசரணையாக இக உலக காரியங்களை செய்வதற்கு தான் தர்மம் என்று பெயர். பலர் கூடி வாழ்கிற சமூகத்தை அவர்களது பலவிதமான காரியங்களில் உரசல் இல்லாமல் சமூகம் முழுவதும் ஆத்மாபிவிருத்தி அடையும் முறையில் சீராக வைத்திருக்க வேண்டும். இப்படி செய்வதே ராஜாங்கத்தின் கடமை. பிரஜைகளின் லௌகிக வாழ்க்கையை ஒழுங்கு செய்து அவர்கள் அபி அபி ஆத்மாபிவிருத்தி அடைகிற வாய்ப்புகளையெல்லாம் பூர்த்தி செய்து தர வேண்டியது ராஜாங்கத்தின் பொறுப்பு. இதனாலேயே ராஜா தர்மஸ்ய காரணம் என்கின்றனர். ராஜாங்கம், தனி மனிதர்கள் இவர்களுக்கு பலவிதமான காரியங்கள் ஏற்பட்டிருக்கின்றன.
எத்தனை காரியம் இருந்தாலும் இதற்கெல்லாம் மூலமும் நோக்கமும் அன்பு என்ற ஒன்றாகவே இருக்க வேண்டும். காரியம் என்று ஏற்பட்டால் அதன் விளைவுக்கு ஆளாகிற ஒன்றும் இருக்கத்தானே செய்யும். காரியம் செய்பவன் இருப்பது போல் காரியத்தின் விளைவுக்கு ஆளாகிற ஒருவனும் இருந்தே தீருவான். விளைவை அனுபவிக்கப் போகிறவர்களிடம் பூரண அன்பு வைத்தே எந்த காரியமும் செய்ய வேண்டும். அன்பிலேயே எந்த காரியமும் பிறக்க வேண்டும். உலக விவகாரங்களில் யுத்தம் முதலியனவும் அத்தியாவசியமாகிவிடுகிற நிர்பந்தம் ஏற்படுவதுண்டு. சிலருக்கு தண்டனை தர வேண்டி நேருகிறது. ஆனால் யுத்தம் செய்யும் போதும் தண்டனை தரும் போதும் கூட எதிராளியிடம் துவேஷம் கொள்ளாமல் அன்புடனேயே செய்ய வேண்டும். காரியம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் காரியம் செய்கிற மனசில் அன்பு தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது. அன்பு வேறு, புத்தரும் காந்தியும் சொன்ன அகிம்சை வேறு. அன்பினால் லோக க்ஷேமத்தை செய்யும்போது தப்பு செய்பவர்களுக்கு ஹிம்சை செய்வதை தவிர்க்க முடியாமல் போகலாம். அப்போது ஹிம்சையில் தோஷமும் இல்லை. ஆனால் தண்டனை பெறுவர்கிற பெறுபவர்களிடமும் நம் மனசில் அன்பே இருக்க வேண்டும். லோக க்ஷேமத்தை மட்டுமின்றி அவனுடைய க்ஷேமத்தையும், அதாவது இனிமேலும் இந்த கெடுதல்களை செய்து இவன் பாபத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடாது என்பதையும் உத்தேசித்தே அவனுக்கு ஹிம்சை தர வேண்டி இருக்கிறது என்ற உணர்வோடு சிக்ஷிக்க வேண்டும். காமம், குரோதம், துவேஷம், வஞ்சனை இவற்றை பூர்ணமாக நீக்கிவிட்டு லோகக்ஷேமத்துக்காக எந்த காரியமும் செய்யலாம். அன்பு ஒன்றே சகல காரியங்களுக்கும் வழித்துணை என்று ஆகிவிட்டால் உலகில் உள்ள பல தீமைகள் தானாக சிறுக சிறுக மறைந்து போகும். இது என்னுடைய உபதேசம் மட்டுமல்ல, இதுவே பாரத தேசத்தின் சகல ரிஷிகளும் முனிவர்களும் தந்திருக்கிற உபதேச சாரமும் ஆகும். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமஸ்தலோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.